Welcome to Athiyan Institute. Paper one asiriyar niyamana thervu S G T exam prepare பண்ணுறவங்க கவனிங்க. நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நியூவாக ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? எப்போ அப்படின்னா ஏப்ரல் எயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜூன் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நம்ம இந்த டெஸ்ட் பிளான் இருக்க போது. ஸோ அந்த டெஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கவனிங்க. ஸோ இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் படித்தவங்க, அதாவது நம்ம டெஸ்ட்டில் இப்போ ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு ஷெட்யூல் கொடுக்க போகிறோம். இந்த ஷெட்யூலை வந்து நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஷெட்யூலை யார் யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னா, ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தால் இந்த நாட்களை ரிவிஷனுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் உண்மையிலேயே இந்த டைம் இருக்கும். ஆனால் சில பேர் நியூவாகவும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. ஸோ உங்களால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், ஒரு சில ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது, எண்பது சதவீதம். ஏன் அப்படின்னா எப்பயுமே நான் ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஸோ அவங்க நல்லா ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். என்ன அப்படின்னா, அதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் எப்படி படிக்கணும், இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது, இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஷெட்யூல் கொடுக்குறோம். இந்த ஷெட்யூலை கரெக்டாக ஜென்யூனாக, அதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி இனி உங்களுக்கு எக்ஸாம் டேட் தெரிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல், ஏன்னா இப்போ ஸ்கூல் வந்து லீவ், சம்மர் ஹாலிடேஸ் வரப்போகுது. ஸோ இனி வந்து இருக்க நாட்களை யூஸ் பண்ணி நீங்கள் படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். சரிங்களா? ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கூட லீவ் போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, ரைட், பார்க்கலாம். ஸோ நம்ம டெஸ்ட்டு எப்படி இருக்கும், நம்ம டெஸ்ட்டு பிளான் என்ன, எல்லாத்தையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கவனிங்க. அதாவது இன்னும் நமக்கு ஒரு எயிட்டி டேஸ் வரை இருக்குது. சரிங்களா? டெஸ்ட் படி பார்த்தோம்னா என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்? ஏப்ரல் எயிட் ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னைக்கு முடியுதுன்னா June twenty one. So June twenty three தான் நமக்கு எக்ஸாம் டேட். சரிங்களா? ஜூன் டுவெண்ட்டி த்ரீ தான் நமக்கு exam date. So twenty one அந்த ஃப்ரைடேவோட ஸ்டாப் பண்ணுறோம். ஓகே, ஸோ இது வந்து நான் சொன்னபடி மொத்தம் எழுபத்தஞ்சு நாட்கள் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஷெடியூல் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த ஷெடியூல் நல்லா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் கொடுத்துருந்தோம். நல்லா படிக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. இப்போ ஆல்ரெடி நல்லா படித்தவங்க இப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸை யூஸ் பண்ணிக்கிறணும். நான் சொன்ன மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க செவன்ட்டி ஃபைவ் டேஸில் படிக்க முடியுமா அப்படின்னா தாராளமாக படிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், நான் சொல்கிறது புரியும். ஓகே, ரைட், நம்ம டெஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ மொத்தம் எழுபத்தஞ்சு நாட்களுக்கு இருக்க போது டெஸ்ட்டு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ஆன்லைன் மோட்லேயும் இருக்கும். ஆன்லைன் மோட்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் நம்ம ஒரு வெப்சைட், எங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருவோம். ஒரே லிங்க் தான். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி டெய்லியும் அந்த ஒரே லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதலாம். ஆன்லைனில் எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க ஆன்லைனில். அந்த டெட் எக்ஸாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி விசிபிளில் இருக்கும். நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதே ஒரு உங்களுக்கு டெமோ கொடுத்துருப்போம் ஒரு வீடியோவில். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் பாருங்கள். நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன இது இருக்குது. ஏன்னா ஆன்லைன் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா பிடிஎஃபாகவும் கொடுத்துட்றோம். அதே கொஸ்டின் தான். இப்போ ஒரு நூறு கொஸ்டின் டெஸ்ட் நடக்குதுன்னா அந்த கொஸ்டின் அப்படியே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், அடுத்து செக் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம், இப்படி இருந்துக்கலாம். ஆன்லைனில் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, பர்டிகுலராக ஆன்லைனில் எழுதும்போது தான் நீங்கள் லாஸ்ட்டாக கொஷினை முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ரிசல்ட் வந்துடும். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எத்தனாவது ரேங்க், இப்போ எழுதுனவங்களில் நீங்கள் எத்தனை மார்க், எத்தனாவது ஆளாக இருக்கீங்க, ஸோ அந்த மாதிரி ரேங்க்லாம் காமிக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதாவது நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஓகே சூப்பர் இந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப லோவாக இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக ரேங்க் லிஸ்ட்லாம் இருக்கும் ஆன்லைன் மெத்தடில். சரிங்களா? ஸோ அதுதான் அந்த வீடியோ கொடுக்குற அந்த லிங்க், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ அங்கேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்டன் பண்ண கொஷினை ஆன்லைன்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பிடிஎஃபாகவும் தனியாக கொடுத்துட்றோம். ரைட்லா? ரெண்டு மெத்தடுமே இருக்கும். ஓகே சார், இந்த டெஸ்ட்டெல்லாம் எப்போ அட்டன் பண்ணணும், டைம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி டெஸ்ட்டு டே அப்படின்னா அன்னைக்கு டேயில் டெஸ்ட்டு வந்துடும். சரிங்களா? ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னா அந்த டெஸ்ட்டு நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம், அப்படியே தான் இருக்கும், டெலீட் ஆகாது. ஆன்லைன்லேயும் டெலீட் ஆகாது. அது என்றைக்குனாலும் நீங்கள் ஒரு நாலு நாள் கழிச்சு கூட ஓப்பன் பண்ணி எழுதிக்கலாம். sgt exam முடிகிற வரைக்கும் அந்த டெஸ்ட் அப்படியே தான் இருக்கும். ஓகே, ஸோ டைம் பிரச்சனை இல்லை. லாங்குவேஜ் சார், டெஸ்ட்டு என்ன லாங்குவேஜில் இருக்கும்னா, ஒரு கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் தான் வியூ ஆகும். தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும், ரெண்டு லாங்குவேஜஸ்லேயும் தான் இருக்கும் எல்லா கொஷினுமே. சரிங்களா? தமிழ் மட்டும்தான் தமிழில் இருக்கும். மிச்ச சப்ஜெக்ட் இப்போ இங்கிலீஷ் மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும். மிச்ச சயின்ஸோ சோசியலோ மேக்ஸோ தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவீங்களே அதே அதே பேட்டர்னில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ லாங்குவேஜ் அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் நம்ம கொடுக்குறது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி இருக்குன்றதையும் அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. Okay, right. So இதுக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஷெடியூல் இருக்குது. அந்த ஷெடியூல் கொடுக்குறேன் பாருங்கள். சும்மா ஒரு ஒன் வீக்கு மட்டும் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ஷெடியூலுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஆல்ரெடி நீங்கள் படித்தவங்களாக இருந்தால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஷெடியூல் பார்த்துடலாமா? கவனிங்க.
ஓகே, கவனிங்க, இதுதான் நமக்கான டெஸ்ட் Schedule. பாருங்க, கவனி, ஒரு ஒன் வீக்குக்கு மட்டும் டீட்டெயிலாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பா பாருங்க, ஏப்ரல் எயிட் திங்கக்கிழமை ஒரு டெஸ்ட்டு, டெஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா தமிழ்லையும் இங்கிலீஷ் மேக்ஸ் மூணும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட் வரப்போகுது. தமிழில் என்ன அப்படின்னா சிக்ஸ்த்தில் மு ஆறாம் வகுப்பில் முதல் அஞ்சு இயல்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபைவ், அவ்வளோதான், முதல் ஐந்து இயல்கள் மட்டும் படிக்கணும். ஓகே, அதே மாதிரி இங்கிலீஷில் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட்ஸ், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் முதல் அஞ்சு யூனிட்ஸ் படிக்கணும். அதே மாதிரி மேக்ஸில் ஒரு டாபிக் என்ன அப்படின்னா நம்பர் சிஸ்டம். ஓகே, ஸோ இந்த நம்பர் சிஸ்டத்துக்கு எங்கே இருக்குது ஸ்கூல் புக்கில், அது தனியாகவே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதை சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு நூறு கொஷின் வரப்போகுது, புரியுதுங்களா? ஓகே, இதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட். ஸோ எப்பயுமே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இது மூணு மட்டும் மெர்ஜாகி ஒரே தான், ஒரே டெஸ்ட்டில் வந்துடும். ஓகே, அடுத்தது சயின்ஸும் சோசியலும் தனித்தனியாக வைக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். இப்போ அடுத்து செகண்ட் டெஸ்ட், இடையில ஒரு நாள் கேப் கொடுத்துருக்கோம். நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா இது ரெண்டு நாள் இதையும் இதையும் சேர்த்துக்கிறணும். So two days two days எதுக்காகனா இந்த டெஸ்ட்டுக்காக நீங்கள் ஒரு டூ டேஸ் எடுத்துக்கிறணும். எப்படி அப்படின்னா பாருங்கள், டெஸ்ட் நம்பர் டூ எப்போ அப்படின்னா ஏப்ரல் டென்னில் நடக்க போகுது. ஃபிசிக்ஸில் மட்டும் டெஸ்ட்டு, ஃபிசிக்ஸில் ஸோ இப்படி தான் ஃபிசிக்ஸில் ஒரு இதே மாதிரி ஒரு நான் மூணு டெஸ்ட்டில் ஃபிசிக்ஸ் முடிச்சிருவோம், கெமிஸ்ட்ரி ஒரு மூணு டெஸ்ட்டில் முடிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைட்டில் என்ன அப்படின்னா மெஷர்மெண்ட்ஸ், அளவீடுகள், அடுத்தது விசை இயக்கம் மற்றும் அழுத்தம், அதே மாதிரி ஹீட் வெப்பம். இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னா வேர் டு ஸ்டடிக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம் தனியாக. ஓகேவா? ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபிசிக்ஸ் வேர் டு ஸ்டடி எப்படி படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது இந்த டைட்டில்ஸ்லாம் அப்படின்னு ஒரு வீடியோலேயே கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த வீடியோ லிங்க் வேணால் கொடுக்கணும், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அளவீடுகளுக்கு எங்கெங்கே இருக்குது, சிக்ஸ்த்தில், நைன்த்தில், லெவன்த்தில், ஸோ இப்படி மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேவா? புரியுதா? ரைட். ஸோ அப்போ இந்த மூணு டைட்டிலும் சேர்த்து ஃபிசிக்ஸ் டெஸ்ட் நடக்கும், நூறு கொஷின். ஸோ இங்கேயும் நூறு கொஷின் பார்த்தீங்களா? ஸோ நூறு கொஷின் நடக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ பாருங்களேன், மூணு டைட்டில் இருக்குது. மொதல் நாள் காலையிலேயே ஆரம்பிச்சிருவோம், அப்படி தானே? ஃபஸ்ட்டு டே, ஏன்னா இந்த நாள் லீவு தானே படிக்கிறதுக்கு. அப்போ முதல் நாள் காலையிலேயே ஆரம்பிச்சிடணும் முதல் டாபிக். அடுத்து மத்தியானத்துக்கு மேலே செகண்ட் டாபிக், அடுத்த நாள் காலையில் தேர்டு டாபிக். ஓகே, ஆஃப்டர்நூன் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரிவிஷன். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் சாயந்தரமாக அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டா போதும். ஓகே, அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் அடுத்து வேறு டெஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். பாருங்க, இந்த இன்னைக்கு டேட்டில் லீவு. அடுத்து பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா டெஸ்ட் நம்பர் த்ரீ சோசியலில். சோசியலில் வரலாறுல இருந்து ஒரு அஞ்சு டைட்டில் என்னென்னு பாருங்க. இன்ட்ரோடக்ஷன், இன்ட்ரோடக்ஷன் அதான் சொல்லிடலாம், இதெல்லாம் வேர் டு ஸ்டடி, என்ன படிக்கணும், சிந்துவெளி நாகரிகத்துக்கு என்ன படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம், தனித்தனி வீடியோஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஃபிசிக்ஸுக்கு என்ன படிக்கணும், கெமிஸ்ட்ரிக்கு என்னென்ன, இந்த ஹிஸ்ட்ரிக்கு மொத்தம் இருபது டாபிக் இருக்குது. அந்த இருபது டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அதெல்லாம் நம்ம வீடியோஸும் சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். சிந்துவெளி நாகரிகம், அடுத்து குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள். ஸோ இது அஞ்சையும் சேர்த்து நீங்கள் எழுதணும். ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு டெஸ்ட்டு நடக்கும், அவ்வளோதான். ஸோ நான் சொன்ன மாதிரி முதல் நாள் காலையிலே ஸ்டார்ட் பண்ணிடணும். இங்கேயே மூணு டாப்பிக்கை முடிச்சிடணும். இப்போ மூணு டாப்பிக்கையும் முதல் நாள் முடிச்சிடணும், அடுத்த நாள் இந்த ரெண்டு டாப்பிக்கையும் முடிச்சிடணும். ஸோ டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங்கில் நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதி முடிக்கணும். ஷெடியூல் அப்படியே முடிச்சிடணும். அடுத்த நாள் அடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் உங்களால் முடிக்க முடியும். ஸோ இந்த ஆர்டரில் தான் நமக்கு டெஸ்ட் இருக்க போது. இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கெல்லாம் இப்படி கொடுத்துருக்கேன் இல்லையா, இடையில ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். இடையில டெஸ்ட்டு வந்து கோட் வேர்டு மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். எப்படின்னு பாருங்களேன். பாலிட்டியில் இதை மட்டும் படித்தா போதும். இந்த பாருங்கள், அதாவது வரலாறு கொடுக்கும்போது ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருந்தீங்களே, ஆனால் பாலிட்டிக்கு அப்புறம் ஷெடியூல் பெருசாக இருக்குன்றனால எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, பாலிட்டி டாபிக் ஒன்றுலேருந்து நாலு. சார் அப்படின்னா என்ன? அதான் சொல்கிறேன் இல்லையா, பாலிட்டி அப்போ வீடியோ இருக்குது, அரசியலமைப்பு, அதில் மொத்தம் உங்களுக்கு ஒரு ப பன்னெண்டு டாப்பிக்கும் நம்ம கொடுத்துருப்போம். அதில் வந்து ஒன்றாவது ஒன்றுலேருந்து நாலு வரை என்ன ப்ரிப்பேர் பண்ணணும், சரிங்களா? டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துரும். அந்த பிடிஎஃப்ல இருக்கும் ஒன்றாவதுலேருந்து நாலு வரை ஒன் டு ஃபோர் டாபிக்ஸ் என்ன இருக்கோ அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. டெஸ்ட் பேட்சில் இல்லாதவங்க அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் டாபிக்ஸ் ஒன் டு ஃபோருக்கு என்ன படிக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்படி மென்ஷன் பண்ணியிருக்கோம், அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். ஓகே, ஸோ மொத்தம் அப்படித்தான் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு இருக்க போகுது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ என்ன இதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த இதில் ரிவிஷன் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ண முடியாது, ரிவிஷன் பண்ண முடியாது. ஸோ அதுதான் ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி ஒன் டு ஃபிஃப்த்து, சார் சிக்ஸ்த்துலேருந்து தானே இந்த ஷெடியூல் இருக்குது அப்படின்னா ஒன் டு ஃபிஃப்த்து வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு கேப் கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சிரும். லாஸ்ட்டானா இந்த கடைசி ஒரு இருபது நாட்களில் உங்களுக்கு ஒரு ஒன் டு ஃபிஃப்த்துக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக தமிழ் இப்படி தான் இருக்கும். First standard Tamil one to fifth Tamil வந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரை தமிழ் மட்டும் தனியாக, ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரை இங்கிலீஷ் மட்டும் தனியாக. ஸோ அப்படி மொத்தமாக மொத்தமாக படித்து நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம மெத்தடில் நம்ம கொடுக்க போகிற டெஸ்ட்டு பிளான். இந்த பிளானை யார் யூஸ் பண்ணிக்கிறணும்னு சொன்னேன், ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தால் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும் அவசியம் இல்லை. அந்த ரிவிஷன் யூஸ் பண்ணி ஆல்ரெடி டெஸ்ட்டில் நம்மகிட்ட இருப்பீங்க, அந்த கொஷின்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான், சரிங்களா? பட் இருந்தாலும் அதில் என்னென்ன ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு யாருக்கு டெஸ்ட்டு வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும், ஏப்ரல் எயிட் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். நீங்கள் மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? Right, thank you.
மிச்சப்படி யாராக இருந்தாலும் இந்த ஷெடியூலை யூஸ் பண்ணி நல்லபடியாக படிங்க. படித்து இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக போகணும். ஓகேவா? ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு போட்டிருக்க போஸ்டிங். ஸோ இதை யூஸ் பண்ணி எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.